Welcome to Everest Academy. Seek the peak with us. Two thousand twenty five group four வந்து இன்னும் நாற்பது நாள் வரப்போகுது. இந்த நாற்பது நாளுக்குள்ள நீங்கள் எப்படிலாம் வந்து எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வந்து அந்த எக்ஸாமை கிராக் பண்ணுறதுக்காக படிச்சுட்டு இருப்பீங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுற காலம் நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நாற்பது நாளுக்குள்ள இருக்கோம். இந்த நாற்பது நாளுக்குள்ள நம்ம இவ்வளோ வருஷமா கஷ்டப்பட்ட விஷயத்த வந்து நம்ம வந்து அழகாக கொண்டு போய் எக்ஸாமில் வந்து நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணோம். அப்போ அழகாக கொண்டு போய் எக்ஸாமில் ரிஃப்ளெக்ட் பண்ணோம்னா இந்த நாற்பது நாளில் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறத விட அதிகமான ஸ்மார்ட் ஒர்க் பண்ணோம். அதிகமான ஸ்மார்ட் ஒர்க் எதில் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம எக்ஸாமை வந்து அழகாக கொண்டு போகிறதுக்கு நம்ம அதிகமான ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணணும். அப்போது ஃபுல் டெஸ்ட் மட்டும்தான் நம்மளை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு டைமுமே நீங்கள் மொத்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸையும் திருப்பி பார்க்கறதுக்கான ஒரு வழியாக இருக்கிறது ஃபுல் டெஸ்ட் மட்டும் தான். ஏன்னா வேரியஸ் டாபிக்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்துருக்கும். அந்த டாபிக்ஸ்ல இருக்கிற கொஸ்டின்ஸை நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா ரியலாகவே குரூப் ஃபோரை வந்து நம்ம ஒரு நாலஞ்சு டைம் எழுதுற மாதிரி ஒரு ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது நமக்கு என்ன தோணும், அது அதுக்கான பயம் போயிடும். அந்த பயம் போயிடுச்சுனாலே நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக வந்து நம்ம எக்ஸாமை கிராக் பண்ண முடியும். எக்ஸாமை கிராக் பண்ணுறதை விட நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா ரிவிஷன் பண்ணும்போது எப்பயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகமான கொஸ்டின்ஸ் பார்க்கணும், அதிகமான ஃபுல் டெஸ்ட் போடணும். அதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்மளோட எவரெஸ்ட் அகாடமியில என்ன கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த நாற்பது நாளுக்குள்ள ஒரு பர்ஃபெக்டான டிஎன்பிஎஸ்சியோட மாடலில் ஒரு நாலு ஃபுல் டெஸ்ட். அந்த நாலு ஃபுல் டெஸ்ட்டுமே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியோட மெத்தடு அதோட சிலபஸில் இருக்கிற வேர்ட்ஸை யூஸ் பண்ணி எப்படி ப்ரீவியஸ் கொஷினில் அந்த கொஷின்ஸ் மேக் பண்ணியிருக்காங்களோ அதை ப்ரெடிக்ட் பண்ணி நம்ம அப்படியே வந்து கொஷின்ஸாக மாற்றி ஒரு நாலு ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த நாலு ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறதுக்கான டெஸ்ட் பேட்சோட பேஜ் தான் இது. பாருங்க, இதுல வந்து மொத்தம் எத்தனை டெஸ்ட் நடக்குதுன்னா நாலு டெஸ்ட் நடக்குது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூலை லெவல் ஜூலை லெவலில் தான் ஃபுல் மார்க்ஸ் ஒன்று வந்து நடக்குது. இரநூறு கொஸ்டின்ஸ்க்கு டிட்டோவா வந்து சிலபஸை பேஸ் பண்ணி அப்படியே நமக்கு வந்து குரூப் ஃபோர் எப்படி நடக்குமோ அதே மாதிரியான ஒரு TEST BATCH தான் இது. அடுத்து ரெண்டாவது டெஸ்ட் வந்து ஜூன் பதினெட்டு நடக்குது. மூணாவது டெஸ்ட் வந்து ஜூன் டுவெண்ட்டி ஃபைவ் நடக்குது. நாலாவது டெஸ்ட் ஜூலை பதின ஜூலை அஞ்சு நடக்குது. இதுக்கப்புறம் இந்த அஞ்சு டெ இந்த நாலு டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும். ஏன்னா எப்பயுமே வந்து எக்ஸாமுக்கு நம்மளோட மைண்ட் செட்டை வந்து நம்ம நல்லா வச்சுக்கணும். அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறத விட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும்னு சொன்னதுக்கு காரணமே என்ன அப்படின்னா இந்த நாலு ஃபுல் டெஸ்ட்ல மொத்தம் எட்நூறு கொஸ்டின்ஸ் வருதுன்னா இந்த எட்நூறு கொஸ்டின்ஸுமே வந்து கண்டிப்பாக வந்து குரூப் ஃபோரில் ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு சில கொஸ்டின்ஸாக இருக்கும். அந்த கொஸ்டின்ஸ் தான் வந்து உங்களுக்கு அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்போது உங்களுக்கு பயம் போயிடும். அதனால தான் உங்களுக்கு எப்போ முடிச்சிட்டோம் அப்படின்னா ஜூலை அஞ்சுலேயே வந்து நாங்கள் டெஸ்ட் பேட்சை முடிச்சிட்டோம். சரிங்களா? இதுக்கு மொத்தமாக வந்து எவ்வளோ நாங்கள் பே பண்ணுறோம் அப்படின்னா மொத்தமாக வந்து நைன்டி நைன் ஒன்லி. இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணுங்கிற விருப்பப்படுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து ஜிபே ஆர் ஃபோன்பே நீங்கள் வந்து பண்ணிட்டு இந்த நம்பர், அதாவது அகாடமியோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களை நாங்கள் அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிடுவோம். நீங்கள் வந்து அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் ப்ராப்பராக அட்டன் பண்ண முடியும். அதுவும் வந்து எங்களோட ஃபுல் கைடன்ஸோட நாங்கள் வந்து உங்களை கைட் பண்ணுவோம். எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிற ஃபேக்கல்டிஸ் தான் வந்து இதை கைட் பண்ணி இந்த கொஸ்டின் பேப்பர்ல எடுக்க எடுத்து கொடுக்குறாங்கனால உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின்ஸை பற்றின பயம் வேணாம். ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரிஃப்ளெக்ட் ஆகுற மாதிரி ஒரு கொஸ்டின் பேட்சாக, ஒரு கொஸ்டினுக்கு உண்டான டெஸ்ட் பேட்சாக இருக்கும்.